மேலறை தியானம், நவம்பர் மாதம் 4ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் நவமணி பீட்டர், கர்நாடகா, இந்தியா. தலைப்பு இயேசுவின் பாதங்களில். வாசிக்க வேண்டிய வேத பகுதி 103ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் தொடங்கி 12ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் எபேசியர் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். எனது மகனின் நண்பன் எமது வீட்டுக்கு வந்த நேரத்தில் நான் யார் என்று அறிந்ததும் என் காலை தொட்டு வணங்கினான். வயதில் குறைந்தவர்கள், வயதானவர்கள், ஆசிரியர்கள் ஆகியோரை கனம் பண்ணுவதன் அடையாளமாக காலை தொட்டு வணங்கி ஆசீர்வாதம் பெறுவது இந்திய பாரம்பரியம். பாவியாகிய ஒரு பெண் இயேசுவின் காலில் விலையுயர்ந்த வாசனை தைலத்தை ஊற்றி வணங்கிய சம்பவம் லூக்கா 7ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் தொடங்கி 50ஆம் வசனம் வரையில் எழுதப்பட்டுள்ளது. அந்த பெண் யார், எப்படிப்பட்டவள் என்பது இயேசுவுக்கு தெரியாதா என்று அவரை அழைத்தவன் தனக்குள் நினைத்தான். அந்த இடத்தில் நாங்கள் இருந்திருந்தால் என்ன சொல்லியிருப்போம் என்று நினைத்து பார்த்தேன். கடவுளுடைய கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு சமுதாயத்தினால் ஒதுக்கப்பட்டவர்களிலும் பார்க்க நாம் தகுதியானவர்கள் என்று உணர்கிறோமா? ஒதுக்கப்பட்டவர்கள் உட்பட அனைவருக்கும் இயேசு மன்னிப்பை கொடுக்கிறார். இயேசு அந்த பெண்ணின் செய்கையை பாராட்டி ஆசீர்வதிக்கிறார். ஆறுதல், ஏற்றுக்கொள்ளப்படல், மதிப்பு, மன்னிப்பு ஆகியவற்றை இயேசுவின் பாதத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறாள். ஒதுக்கப்பட்டவர்களுக்கு கிருபையையும் மதிப்பையையும் காண்பிக்க நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா? விடை சொல்வதற்கு முன் நாம் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொள்வதை நினைப்போம். ஜெபம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த கடவுளே, நீங்கள் எம்மை மன்னிப்பது போலவே நாமும் மற்றவர்களை மன்னிக்க உதவி செய்யுங்கள். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம், ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: கடவுளின் அன்பும் உண்மையும் அவரின் பிள்ளைகளை நாம் மதிக்க எம்மை வழிநடத்தும். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.